அனைவருக்கும் வணக்கம். அஹ் மா அரிமா மாவட்டம் முந்நூற்றி இருபத்தி நாலு ரெண்டு சி மாவட்டம் வருடந்தோறும் இந்த மாதிரி காலாண்டு விருதுகள் வழங்குகின்ற விழாவை நடத்துகின்றது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு முதல் காலாண்டில் மிக அருமையாக சேவை செய்த பல்வேறு சங்கங்களை தேர்வு செய்து அவர்கள் சேவைகள், உறுப்பினர் பெருக்கம், எல்சிஎஃப்க்கு பங்களிப்பு, இது போன்ற பல்வேறு காரணிகளை வைத்து எதில் யாரெல்லாம் மிகச்சிறப்பாக சே சேவை செய்திருக்கின்றார்களோ அவர்களுக்கு விருதுகளை வழங்கியிருக்கின்றோம். கிட்டத்தட்ட எழுபது சங்கங்களுக்கு மேலாக இந்த விருதுகளை பெற்றிருக்கின்றார்கள். முந்நூறு விருதுகளுக்கு மேலாக பெற்றிருக்கின்ற ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. இந்த விருதுகளெல்லாம் இந்த சங்கங்கள் செய்த சேவைகளை அங்கீகரிக்கும் விதமாகவும் எதிர்காலத்தில் அவர்கள் மிகச் சிறப்பாக இன்னும் சேவைகளை செய்வதற்கு ஒரு ஊக்கமாகவும் இருக்கிறதுக்காக தான் இந்த அஹ், விருதுகளை வழங்கி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இந்த மாவட்டம் மிகச்சிறப்பான மாவட்டமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதுவே இந்த விருது பெற்றிருக்கின்ற சங்கங்களை பார்த்து அந்த அஹ், விஷயத்தை நாம் முடிவு செய்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு மிகச்சிறப்பான மாவட்டமாக பல்வேறு சேவைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக அக்டோபர் எட்டாம் தேதி அன்று உலக சேவை தினம் என்று நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இந்த வருடம் எட்டு நாட்கள், அக்டோபர் மூன்றாம் தேதியிலிருந்து பன்னிரெண்டாம் தேதி வரை எட்டு நாட்கள் உலக சேவை தினத்தை மிக விமரிசையாக கொண்டாடினோம். எண்பதுக்கும் மேற்பட்ட சங்கங்கள் அந்த சேவைகளை செய்து மக்களுக்கு பல்வேறு நன்மைகளை செய்தார்கள். அந்த சங்கங்களுக்கெல்லாம் நாங்கள் விருதுகளை வழங்கியிருக்கின்றோம். அந்த மாதிரி யுனிக் சர்வீஸ் என்று ஒவ்வொரு சங்கம் குறிப்பிட்ட ஒரு சேவையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த மாதிரி சங்கங்களை ஒரு பத்து சங்கங்களை தேர்வு செய்து அவர்களுக்கும் விருதுகள் வழங்கியிருக்கின்றோம் என்பது மகிழ்ச்சியான ஒரு விஷயம்.